வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். நாம் தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸை எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். பக்க விளைவுகள் எதுவுமே கிடைக்காது. இது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பு சத்துக்களை கரைத்து கொலஸ்ட்ரால்களை வந்து நமக்கு குறைத்து கொடுக்கும். உடல் எடையெல்லாம் கண்ட்ரோலில் வைக்கும். குறிப்பாக விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து எலுமிச்சை ஜூஸில் இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு கொடுத்து நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுமே எலுமிச்சை ஜூஸ் குணப்படுத்தும். சீசனாக பருவகால தொற்று நோய்கள் ஏதாவது அட்டாக் ஆகுது அப்படின்னா அந்த நோய்கள் நமக்கு வராமல் தடுத்து நம்மளை ஆரோக்கியமாக பாதுகாத்துக் கொள்ளும். ஸோ எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோ குறிப்பிடலாம். எலுமிச்சை ஜூஸ் பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். தொடர்ந்து நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், ரத்த அழுத்தத்தை எல்லாம் கட்டுப்படுத்தும். காரணம், குறிப்பாக எலுமிச்சை ஜூஸில் பொட்டாசியம் சத்து நிறைஞ்சிருக்கு. ஸோ இந்த பொட்டாசியம் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா நரம்புகள் இறுக்கமாக இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை வந்து நீக்கி நரம்புகள் வந்து இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சி கொழுப்புகள் எதுவும் தடைபாடு இல்லாமல் இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அப்போ ஆரோக்கியமான அளவில் சுருங்கி விரிஞ்சி இதயம் வந்து இதயத்திற்கு ரத்த ஓட்டத்தை நரம்புகள் சீரான அளவில் அனுப்புறதால ரத்த ஓட்டம் சீரான அளவில் இருக்கும், இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கும். இதனால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ இதனால் நம்ம பிபி எல்லாம் கண்ட்ரோலாக வைத்துக் கொள்வதற்கு, பிபியை குறைச்சி அந்த ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு தொடர்ந்து எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ந்து எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது உடல் எடை வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். வெது வெதுப்பான நீரில் எலுமிச்சை ஜூஸ் கலந்து தொடர்ந்து காலையில் வெறும் வயிற்றில் நம்ம குடிக்கும் போது உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பு சத்துக்கள் கரைந்து அந்த கொழுப்பெல்லாம் நமக்கு எனர்ஜியாக மாறிடும். ஸோ இந்த மாதிரி முறையில் உடல் எடை குறைக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். எனவே ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் விரைவாக உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க தினமும் காலையில் வந்து இந்த மாதிரி எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். இதெல்லாம் இது கூட வந்து மஞ்சள் தூள் கலந்து பருகி வரும்போது நல்ல பலன் கிடைக்கும். விரைவான ஒரு நேரத்திலேயே உங்களுடைய உடல் எடை குறையிறத நீங்களே கண்கூடா வந்து பார்ப்பீங்க. தொண்டை வலி சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸை பயன்படுத்தலாம். குறிப்பாக எலுமிச்சை ஜூஸ் வந்து வாய் கொப்பளிப்பதன் மூலமாக தொண்டை வலி மற்றும் தொண்டை கோளாறுகளுக்கு தீர்வு காணலாம். ஏன்னா தொண்டை வலி, தொண்டை கோளாறுகள் காரணம் அங்கே படிந்திருக்கக்கூடிய கிருமிகள், அந்த கிருமிகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா அழிக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸில் இருக்கக்கூடிய அந்த உங்களுக்கு கிருமி நாசினி உதவிகரமாக இருக்கும். ஏன்னா ஒரு உயர்தர கிருமி நாசினியாக எலுமிச்சை ஜூஸ் விளங்குறதால அங்கே இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாத்தையுமே அழித்து அந்த கிருமிகள் மூலமாக ஏற்படக்கூடிய தொண்டை வலி, தொண்டை கோளாறுகளுக்கு நிரந்தர தீர்வளிக்கும். அதனால எலுமிச்சை ஜூஸ் வந்து நம்ம வாய்க்கு புளிச்சிட்டு குடிக்கும்பொழுது கொஞ்ச நேரம் தொண்டையை அப்படியே நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் விழுங்கும் போது அந்த கிருமிகள்லாம் அழிந்து போய்.
ரத்த கொதிப்பு குறைந்து போவதற்கு எலுமிச்சை ஜூஸை நம்ம எடுத்துக்கலாம். எலுமிச்சை ஜூஸினுடைய மற்றொரு பயனை என்ன அப்படின்னா, அது ரத்த கொதிப்பை நமக்கு கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். நம்மை வந்து சோர்வடைவதிலிருந்து மீட்டு ஓய்வளிக்கும். ஸோ நமக்கு வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியான ஒரு பண்பு கொடுக்கறதால மன அழுத்தமெல்லாம் நமக்கு இருக்காது. அதாவது நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லாம் ரிலீஃப் ஆகும். அதுக்கப்புறம் வந்து இதய துடிப்பு அதிகமாக இருக்கிறது அதெல்லாம் க்யூர் ஆகிடும். படபடக்கக்கூடிய தன்மையெல்லாம் நமக்கு க்யூர் ஆகிடும். ஏன்னா நம்மளுடைய ரத்த நாளங்களை வந்து இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்ப வைக்கும். ஸோ நரம்புகள் வந்து ஒன்றாக சேர்வது, நரம்புகள் வந்து இறுக்கமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு இருக்காது. நம்ம மன அழுத்தம் இல்லாமல், ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இல்லாமல் ரிலீஃபாக புத்துணர்ச்சியாக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். ரத்த கொதிப்பு குறைகிறதுக்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸை எடுத்துக்கொள்ளலாம். செரிமான பிரச்சனை சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் உறுதியாக உதவியாக இருக்கும். நம்முடைய உடலில் செரிமான மண்டலம் மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா உடலில் பல வகையான சைடு எஃபெக்ட்ஸ், அதாவது பக்க விளைவுகள், பிரச்சனைகள்லாம் ஏற்படும். எனவே தொடர்ந்து எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையும் வெளியே கொண்டு வரதால குடல்லையும் கழிவுகள் தங்காது, குடல் இயக்கமெல்லாம் சீராக இருக்கும். இதனால செரிமான பிரச்சனையே நமக்கு இல்லாமல் போயிடும். அதாவது வயிற்று வலி, வயிற்று உப்புசம், வாயு பிரச்சனை, குறிப்பாக நமக்கு சீரற்ற குடல் இயக்கம் ஏற்படுவது, மலச்சிக்கல் ஏற்படுவது போன்ற பிரச்சனை எதுவுமே இருக்காது. செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்வதற்கு தொடர்ந்து எலுமிச்சை ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா மூட்டு வலி நமக்கு குணமாயிடும். எலும்பு சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படாது. தொடர்ந்து எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த எலும்பு சார்ந்த பிரச்சனைகளான மூட்டு வலி, ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், எலும்பு உருக்கி, அதுக்கப்புறம் வந்து எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எதுவுமே இருக்காது. ஒரு 40 வயசுக்கு அப்புறம் கூட நம்மளுடைய எலும்புகளை ஸ்ட்ராங்காக வைத்துக் கொள்வதற்கு இப்போ இருந்தே நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம். மூட்டு வலியெல்லாம் நமக்கு குணமாயிடும். பிஹெச் அளவுகள் சரியான அளவில் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். நம் உடலில் அல்கலைன் மற்றும் அமில பண்புகளுக்கு இடையில ஒரு சமநிலை ஏற்படுத்துவதில் எலுமிச்சை ஜூஸ் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. உடலில் அமில பண்புகள் நமக்கு அதிகரிக்கும் போது அது நமக்கு உடல்நல குறைவுகளை ஏற்படுத்தும். அதனால எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அல்கலைன் பண்புகள் இந்த உடல்நல குறைவை நமக்கு கியூர் பண்ணிடும். பிஹெச் அளவையும் பேலன்ஸ்டாக மெயின்டைன் பண்ணும். கல்லீரல் பிரச்சனைக்கு தீர்வு தருவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக எலுமிச்சை ஜூஸ் வந்து கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்கிருமிகளை அழிக்கும். இதனால கல்லீரல் வந்து சுத்தமடைய ஆரம்பிக்கும். கல்லீரலில் கொழுப்பு படிவது போன்ற பிரச்சனைலாம் இருக்காது. படிந்திருக்கக்கூடிய கொழுப்பை வந்து கரைத்து வெளியேற்றி செல்களை புதுப்பிச்சு கல்லீரலை புது உறுப்பாக மாற்றுறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து உதவிகரமாக இருக்கிறதால கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விரைவில் தீர்வு பெறுவதற்கு எலுமிச்சை ஜூஸை எடுத்துக்கொள்ளலாம். மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ கடுமையான சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் எலுமிச்சை ஜூஸ் தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வரும்போது செரிமானம் மேம்பட ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் பிரச்சனை வந்து உடனடியாக நிவாரணம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்போ மலச்சிக்கல் பிரச்சனையில தீராத அந்த வியாதியால் அவதிப்பட்டு வருபவர்கள் தொடர்ந்து எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம். நமது சருமத்தையும் பாதுகாக்கிறது எலுமிச்சை ஜூஸ். அதாவது நம்மளுடைய தோலில் ஏற்படக்கூடிய பிளாக் பிம்பிள்ஸ், கரும்புள்ளிகள், சுருக்கங்கள் இது எல்லாத்தையுமே எலுமிச்சை ஜூஸ் வந்து குறைக்கும். வாய் துர்நாற்றத்தை நமக்கு போக்கி சீரான சுவாசத்தை எலுமிச்சை ஜூஸ் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ அதாவது நம்மளுடைய வாய் துர்நாற்றம் அப்படின்னா நம்மளுடைய குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படும், வாயில் இருக்கக்கூடிய கிருமிகளும் கொல்லப்படுவதால் புத்துணர்ச்சியான சுவாசம் நமக்கு கிடைக்கும் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா. தோலில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், சுருக்கங்கள் மட்டும் இல்லாமல் கண்ணில் ஏற்படக்கூடிய கரு வளையங்கள், அந்த பிளாக் சர்க்கிள்ஸ் எதுவுமே இருக்காது, முகப்பரு இருக்காது, மின்னக்கூடிய மிருதுவான பளபளப்பான சருமம் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நுரையீரல் தொற்றுகளை குறைக்கிறது எலுமிச்சை ஜூஸ். இதனால சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் நமக்கு எதுவுமே இருக்காது. இயல்பான முறையில் சுவாசிக்க ஆரம்பிப்போம். அதே போல் குறிப்பாக எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா சிறுநீரகத்தில் கற்கள் உருவாவது தடுக்கப்படும். அதாவது சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகி இருக்கு அப்படின்னா அதை கரைத்துக் கொள்வதை விடவும் முன்னாடியே நம்ம உருவாகாமல் தடுக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம். உடல் பருமனாக இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க, அதிக எடையால் அவதிப்படுபவர்கள், சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதாவது நீரிழிவு வியாதியால் அவதிப்படுபவர்கள், இவங்க எல்லாருமே ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக இந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்துவிடும். வயிற்று வலி, வயிற்று உப்புசம், நெஞ்சு எரிச்சல், கண் வலி, இது எல்லாத்தையுமே எலுமிச்சை ஜூஸ் உங்களுக்கு சரி பண்ணும். ஏன்னா எலுமிச்சை ஜூஸ் ஊட்டச்சத்து மிக்க எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது, கிருமி நாசினியாகவும் விளங்குது. பொட்டாசியம் இதில் இருக்கிறதால பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம்லாம் இருக்காது. இதயம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். சிறுநீர் அடைப்பு உங்களுக்கு விலகுவதற்கு, உடல் நச்சுக்களை வெளியேற்றுவதற்கு, உடலினுடைய அந்த வறட்சியை நீக்குவதற்கு எலுமிச்சை ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். ஸோ உடலினுடைய தற்காப்பு சக்தி உங்களுக்கு எலுமிச்சை ஜூஸால தான் வந்து பெருக ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் தொடர்ந்து எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடல் உப்பி போன மனிதர்கள்லாம் அந்த எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது உடல் உப்பெல்லாம் இருக்குங்க இல்லையா, அதெல்லாம் சரியாகி கட்டழகாக உங்களுடைய உடல் எடை வந்து மாறிடும். அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். நீங்கள் எலுமிச்சை ஜூஸ் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்தத்தை வந்து சரி பண்ணிடும், தலைவலியை தீர்க்கும், மலச்சிக்கலை விலக்கும், தொண்டை வலியை போக்கும், வாந்தியை நிறுத்தும், காலரா கிருமிகளை ஒழிக்கும், பல் நோய்களை குணப்படுத்தும், சரும நோய்களை குணப்படுத்தும், டான்சிலை தடுக்கும், விஷத்தை முறிக்கும், வாய்ப்புண்ணை சரி பண்ணும், தேள்கடிக்கு உதவிகரமாக இருக்கும், மஞ்சள் காமாலையை நீக்கும், வீக்கத்தை குறைக்கும், வாயுவை அகற்றும், பசியை உண்டாக்கும், விரல் சுற்றிற்கு மருந்தாக உதவும், யானைக்கால் வியாதியெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் தான் உங்களுக்கு குணப்படுத்தும். ஸோ இந்த அளவுக்கு நிறைய மருத்துவமைகள் கொடுக்கக்கூடிய எலுமிச்சை ஜூஸை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்க. நிறைய ஆரோக்கியமான நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.